தேய்பிறை அஷ்டமி ஸ்ரீகாலபைரவர் ஜெயந்தி ஸ்ரீபைரவர் அஷ்டோத்திர சதநாமாவளி சொல்லி வழிபடுவோம். ஓம் பைரவாய நமஹ. ஓம் பூதநாதாய நமஹ. ஓம் பூதாத்மனே நமஹ. ஓம் பூதபாவனாய நமஹ. ஓம் க சேத்ரதாய நமஹ. ஓம் க சேத்ரஜ்ஞாய நமஹ. ஓம் க சேத்ர பாலாய நமஹ. ஓம் சத்ரியாய நமஹ. ஓம் விராஜே நமஹ. ஓம் மாசானவாசினே நமஹ. ஓம் மாம்சாசினே நமஹ. ஓம் சர்ப்பராஜயே நமஹ. ஓம் ஸ்மார்ந்தகிருதே நமஹ. ஓம் மதபாய நமஹ. ஓம் பானபாய நமஹ. ஓம் சித்தாய நமஹ. ஓம் சித்திதாய நமஹ. ஓம் சித்த சேவிதாய நமஹ. ஓம் கங்காளாய நமஹ. ஓம் காலசமானாய நமஹ. ஓம் கலாய நமஹ. ஓம் கஷ்டாய நமஹ. ஓம் தனவே நமஹ. ஓம் தவயே நமஹ. ஓம் த்ரிநேத்ரே நமஹ நம. ஓம் பகுநேத்ரே நமஹ. ஓம் பிங்களலோசனாய நமஹ. ஓம் சூலபாணயே நமஹ. ஓம் கட்கபாணயே நமஹ. ஓம் கங்காளினே நமஹ சாஹ. ஓம் தூம்ரலோசனாய நமஹ. ஓம் அபிரவவே நமஹ. ஓம் பைரவாய நமஹ. ஓம் நாதாய நமஹ. ஓம் பூதபாய நமஹ. ஓம் யோகினி பதயே நமஹ ம. ஓம் தன்னதாய நமஹ. ஓம் தனஹாரிணே நமஹ. ஓம் தனவதே நமஹ. ஓம் பிரீதிபாவனாய நமஹ. ஓம் நாகஹாராய நமஹ. ஓம் நாகபாசாய நமஹ. ஓம் வியோமகேசாய நமஹ. ஓம் கபாலப்ருதே நமஹ. ஓம் காலாய நமஹ. ஓம் கபாலமாலினே நமஹ. ஓம் கமனீயாய நமஹ. ஓம் கலாநிதியே நமஹ. ஓம் த்ரிலோசனாய நமஹ. ஓம் ஜ்வாலன் நேத்ராய நமஹ. ஓம் த்ரிசிகினே நமஹ. ஓம் த்ரிலோகபாய நமஹ. ஓம் த்ரிநேத்ர தனதாய நமஹ. ஓம் டிம்பாய நமஹ. ஓம் சாந்தாய நமஹ. ஓம் சாந்த ஜனப்பிரியாய நமஹ. ஓம் வடுகாய நமஹ. ஓம் வடுவேசாய நமஹ. ஓம் கட்வாங்க வரதாரகாய நமஹ. ஓம் பூதாத்யக்ஷாய நமஹ. ஓம் பசுபதயே நமஹ. ஓம் பிக்ஷுதாய நமஹ. ஓம் பரிசாரகாய நமஹ. ஓம் தூர்தாய நமஹ. ஓம் திகம்பராய நமஹ. ஓம் சூராய நமஹ. ஓம் ஹரிணாய நமஹ. ஓம் பாண்டுலோசனாய நமஹ. ஓம் பிரசாந்தாய நமஹ. ஓம் சாந்திதாய நமஹ. ஓம் சித்தாய நமஹ. ஓம் சங்கராய நமஹ. ஓம் பிரியபாந்தவாய நமஹ. ஓம் அஷ்டமூர்த்தியே நமஹ. ஓம் நிதீசாய நமஹ. ஓம் ஞானகடாட்சே நமஹ. ஓம் தபோமயாய நமஹ. ஓம் அஷ்டாதாராய நமஹ. ஓம் சடாதாராய நமஹ. ஓம் சர்ப்பயுக்தாய நமஹ. ஓம் சிகீசகாய நமஹ. ஓம் பூதராய நமஹ. ஓம் பூதராதீசாய நமஹ. ஓம் பூபதயே நமஹ. ஓம் பூதராத்மஜாய நமஹ. ஓம் கங்காலதாரிணே நமஹ. ஓம் முண்டினே நமஹ. ஓம் நாகயஜ்ஞோபவீதவதே நமஹ. ஓம் ஜృంభணோ மோகனஸ்தம்பி மாரண க்ஷோபனாய நமஹ. ஓம் சுத்த நீலாஞ்சன பிரக்யாய நமஹ. ஓம் தைத்யக்னே நமஹ. ஓம் முண்டபூஷிதாய நமஹ. ஓம் பலிபுஜே நமஹ. ஓம் பலிபுங் நாதாய நமஹ. ஓம் பாலாய நமஹ. ஓம் அபால விக்ரமாய நமஹ. ஓம் சர்வ ஆபத்தோரணாய நமஹ. ஓம் துர்காய நமஹ. ஓம் துஷ்டபூத நிவேசிதாய நமஹ. ஓம் காமினே நமஹ. ஓம் கலாநிதயே நமஹ. ஓம் காந்தாய நமஹ. ஓம் காமினி வசகிருதே நமஹ. ஓம் வசினே நமஹ. ஓம் சர்வசித்தி பிரதாய நமஹ. ஓம் வைத்யாய நமஹ நஹ. ஓம் பிரபவே நமஹ. ஓம் விஷ்ணவே நமஹ. ஓம் நம சிவாய.